ஒரு டூ வீலர் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அது சில சின்ன சின்ன பிரச்சனை வரும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், மெக்கானிக் கடையில் கொண்டு போய் கொடுத்து அந்த ஆயில் கரெக்டாக இருக்கா, செயின் ப்ராக்கெட் கரெக்டாக இருக்கா, வீல்லாம் கரெக்டாக இருக்குதா, எல்லாமே அப்படியே ஓரளவு நம்ம செக் பண்ணுவோம். நாமளே எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு ஓட்டிகிட்டு இருக்க மாட்டோம். அது பெரிய பெரிய ஆபத்தில் போய் அது முடிஞ்சிடும். அதே போல் நமக்கு ஒரு சின்ன ஒரு வியாதி வரும் பொழுது, ஒரு அப்நார்மலாக நம்ம ஃபீல் பண்ணும் பொழுது, பலவீனப்படும் பொழுது நாமளே ம மெடிக்கலில் போயிட்டு நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு மாத்திரை மருந்து சிரப்பை வாங்கி நம்ம பாட்டுக்கு குடிச்சிட்டு இருக்க மாட்டோம், சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, அது நமக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கரெக்டாக தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், நம்ம செய்கிறதெல்லாம் ரைட்டு, நம்ம பேசுறதெல்லாம் ரைட்டு, நம்ம போகிற போகிற பாதை வந்து ரொம்ப தெளிவாக போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி நாமளே நாம் என்ன பண்ணிக்கிறோம், நம்மளை ஜட்ஜ்மெண்ட் பண்ணி நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துகிட்டு இருப்போம். இல்லை, ரொம்ப ஒரு ஆபத்தில் போய் அது விட்டுரும். அது பெரிய ஒரு ஆபத்தாக மாறி நம்முடைய வாழ்க்கையில். இங்கே வேதவசனம் சொல்லுது, புலம்பல் மூணு நாற்பதுல, நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம் என்று இங்கே சொல்லப்படுகிறது. நாம் நம்முடைய ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை நாம இஷ்டத்துக்கு நம்ம வாழ முடியாது, நம்முடைய விருப்பத்தின் பிரகாரம் ஜீவனம் பண்ண முடியாது. இது கர்த்தர் கொடுத்திருக்கிற வாழ்க்கை. கர்த்தர் நமக்குன்னு சொல்லி சில திட்டத்தை, தரிசனத்தை, சில சில வாழ்க்கையை வச்சிருக்கிறார். அதன் பிரகாரம் தான் நம்ம வாழ முடியும். நமக்குன்னு ஒரு மேப் போட்டு கொடுத்துருக்காரு, அந்த மேப்பில் தான் போக முடியும். வேற ஏதாவது ஒரு மேப்பில் போனோம்னா ஒரு தவறான பாதையில கொண்டு போய் விட்டு எங்கேயாவது போய் ஆக்சிடென்ட் ஆகி எங்கேயாவது போய் ஒரு பெரிய பாதிப்பில் தான் மாட்டிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற காரியத்தில் நம்ம சரியாக போய் கொண்டிருக்கிறோமா என்பதை வருடத்துல ஒரு முறை, மாசத்துல ஒரு முறை, வாரத்துல ஒரு முறை, ஏன் டெய்லி கூட ஆண்டவர் சமூகத்துல உட்காந்து, ஆண்டவரே நான் சரியாக வாழ்கிறேனா, சரியான பாதையில போகிறேனா, நீர் என் மீது வைத்திருக்கிற திட்டத்தின் பிரகாரம், தரிசனத்தின் பிரகாரம் நான் ஆஹ் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா ஆஹ் அப்படின்னு ஆராய்ந்து கர்த்தரிடத்துல நாம் நிச்சயமா திரும்ப வேண்டும். நம்முடைய பிரகாரம், மாம்சத்தின் பிரகாரம், மாம்சத்தின் எண்ணத்தின் பிரகாரம், நம்முடைய சுய ஆசையின் பிரகாரம் நாம் வாழாதபடி கர்த்தரிடத்துல திரும்பி கர்த்தர் கொடுத்திருக்கிற திட்டத்தின் பிரகாரம், கர்த்தர் நம்ம வைத்திருக்கிற சித்தத்தின் பிரகாரம் வாழ வேண்டும். அவர்கள்தான் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். கர்த்தரே நம்மளை வழிநடத்துவாராக.